காலகட்டத்தில் இன்றைக்கு பாரதத்தை தலைநிமிரச் செய்து கொண்டிருக்கிற பாரதத்தின் பிரதமர், மக்களின் அன்பை பெற்று உலகின் நாயகனாக தலை சிறந்து விளங்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளரும், மருத்துவர் ஐயா அவர்களுடைய குடும்பத்திலிருந்து மட்டுமல்ல அனைத்து மக்களையும் அரவணைக்கக்கூடிய கொள்கையை கடைபிடித்து வரக்கூடிய அற்புதமான வேட்பாளர், சோசியாலஜி, பயோடைவர்சிட்டி என்கிற இரண்டு துறைகளில் பிஹெச்டி என்கிற முனைவர் பட்டத்தை பெற்றவர், பசுமை தாயகத்தின் மூலம் இந்த பகுதியில் உள்ள நீர் மேலாண்மையை அதிகப்படுத்தி இந்த தருமபுரி மாவட்டத்தின் தண்ணீர் பற்றாக்குறையை போக்குவேன் என்று உறுதியளித்து உங்கள் முன்னால் வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிற நமது அருமை சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த அற்புதமான தேர்தல் பிரச்சார பயணத்தில் நம்முடைய சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் மிகச் சிறப்பான முறையிலே தேர்தல் பிரச்சாரத்தை ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீகத்தை பற்றி அருவருப்பாக பேசுகிற அனைவரையும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தருமபுரி மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனாலதான் இன்னொரு வேட்பாளர்னு பெயர் அளவுக்கு போட்டு தோற்கக்கூடிய வேட்பாளராக திமுக வேட்பாளர் இருந்தாலும் அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்ல வேண்டிய நேரத்தில் தான் நாம் இருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், திமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வந்தா வாய் கூசாம பொய் சொல்வார்கள். இப்ப சமீபமா ரெண்டு நாள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள்கிட்ட என்ன சொல்றாரு, கரூர் பாராளுமன்ற தொகுதியில போய் பேசுறாரு. இந்த கரூர் வேட்பாளரை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைத்து விட்டால் ரெண்டு நாள் உங்க தொகுதிக்கு நான் கொடுக்கிறேன். அதுக்கு பிறகு பக்கத்தில் உள்ள சேலம் பாராளுமன்ற தொகுதிக்கு போறாரு. அந்த சேலம் பாராளுமன்றத்துல நீங்க ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைத்து விட்டால் உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் கொடுக்கிறேன். இப்படி போற இடங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நம்ம ஒரு சந்தேகம் ஒண்ணு, ஒருவேளை ஜெயிக்க போறது இல்ல, ஒருவேளை திமுக ஒரு பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதி ஜெயிச்சுட்டாங்கன்னு வைங்க, ஒரு தொகுதிக்கு ரெண்டு நாள்னா பதினஞ்சு பாராளுமன்ற தொகுதிக்கு முப்பது நாள் உதயநிதி அவர்கள் போயிட்டா அப்ப இவர் எப்படி அமைச்சர் வேலை பார்ப்பாரு? இவர் தான் சொந்த தொகுதியை எப்படி பார்ப்பாரு? இவர் தமிழகம் முழுக்க இவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை எப்படி நிறைவேற்றுவார்? இப்படின்னு அறிவுடைய மக்கள் கொஞ்சமாவது கேள்வி கேட்பாங்கல்ல. திமுக கார உடன்பிறப்புகள் வேண்டுமானால் அறிவில்லாத அடிமை பிறப்புகளா இருக்கலாம். பாட்டாளி சொந்தங்களும் சாமரை சொந்தங்களும் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடிய திராணி உள்ளவர்களாக இருக்கிறோம்.
அப்ப அவங்க அப்பா சொல்லுவார்ல அடிக்கடி, ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாய் கூசாமல் பொய் சொல்லுவார். அப்ப அவருடைய புள்ள எப்படி இருப்பாரு? அவரும் அப்படித்தான் பொய் சொல்லுவார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, இந்த திமுக ஆட்சி என்பது பெண்களை கொடுமைப்படுத்தும் ஆட்சி என்பதை நம்ம புரிஞ்சிருக்கிறோம். இங்க நிறைய தாய்மார்கள் சகோதரிகள் இருக்கீங்க. உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, தேர்தலில் வெற்றி பெற்றால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் ஒழிப்போம் ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, ஒழிச்சிட்டாரா? அம்மா டாஸ்மாக் ஒழிஞ்சிருச்சா? சாராய கடை இங்க இருக்குதா இல்லையா உங்க ஊர்ல? தெருவுக்கு தெரு சாராய கடை, கோவிலுக்கு பக்கத்தில் சாராய கடை, சர்ச்சுக்கு பக்கத்துல சாராய கடை, மசூதிக்கு பக்கத்தில் சாராய கடை. சொன்னது என்ன? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ நாங்க சொல்ல மாட்டோம். வாய் கூசாம பொய் சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் நான் வந்தால் முதல் கையெழுத்து போடுவேன்னு சொன்னார். ஆனா நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சாராயத்தில் வருமானம் ஈட்டி இந்த தமிழகத்தை ஆட்சி செய்ய நினைக்கிறார்கள் என்றால் இதை விட ஒரு மானம் கெட்ட ஒரு ஆட்சி இருக்க முடியுமா? இதை கொதிச்சு போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு தாய் கேட்கிறார்கள். அந்த அம்மா தன் கணவனை இழந்தாரோ அல்லது தன் பிள்ளையை இழந்தார்களோ தெரியல, கொதித்து போய் கதறிக்கொண்டு கேட்கிறார்கள், ஐயா ஸ்டாலின் வந்தா சாராய கடையை மூடுவேன்னு சொன்னீங்களே, இங்க பெண்கள் எல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறார்களே, எப்பொழுது அதை நிறைவேற்றப் போகிறீர்கள் கேட்டா கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் உதயநிதி சொல்லுகிறார், நாங்க கலைஞர் இருக்கும் போது சொன்னோம், அப்ப நீங்க ஓட்டு போடாம அதிமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க, அதனால நாங்க வந்து என்ன செய்ய மாட்டோம், டாஸ்மாக மூட மாட்டோம், சாராயத்தை மூட மாட்டோம், கேட்கறதுக்கு உங்களுக்கு எப்படி யோக்கியது இருக்குன்னு கேட்கிற இந்த அயோக்கியர்களை தாய்மார்கள் இந்த முறை புறக்கணிக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் மட்டும் முகங்காட்டக்கூடிய திமுக அதிமுகவுடைய எண்ணம் பணத்தை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கலாம், சாராய பாட்டலை கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கலாம், ஒரு சின்ன மூக்குத்திக்கும் ஒரு சின்ன கொலுசுக்கும் உங்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று தாய்மார்களை, பெரியோர்களை, எனது அருமை சகோதரர்களை நினைத்து இருக்கும் பொழுது உண்மையான பாரதத்தை முன்னேற்ற வேண்டும், பசுமையை நிலைநாட்ட வேண்டும், காவேரி தண்ணீரை இந்த தர்மபுரி மக்களுக்கு கொண்டு வருவேன் என்று மக்களின் வளர்ச்சிக்காக நீர் என்பதுதான் உங்களின் உயிர் என்பதை புரிந்து கொண்டு உத்தரவாதத்தோடு பாராளுமன்றத்துக்கு செல்லவிருக்கிற வருங்கால மத்திய அமைச்சர் அருமை சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு இந்த தர்மபுரி பாராளுமன்றம் மகத்தான வெற்றியை தர வேண்டும். எதிர்த்து நிற்கிற திமுக வேட்பாளரை டெபாசிட் இல்லாமல் துரத்தி அடிப்போம் என்ற சபதம் ஏற்போம், வெற்றி பெறுவோம். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடத்தில் பணிவோடு கேட்டு நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெயஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.